அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க. சூப்பரான டேஸ்டியான ஒரு சொரக்காய் குழம்பு, அரைக்கீரை பொரியல், பாவக்காய் கூட்டு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பாரை வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாய் வந்து நல்லா ஹீட்டான பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு சொரக்காய் வந்து நல்லா தோல் சீவிட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சொரக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள். இப்போ வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு கூடவே தக்காளியும் சேர்த்து வேக வச்சுட்டேன். இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த சொரக்காய் சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா குக்கரை கழுவிட்டு கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பை எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அந்த சாம்பார் சாம்பார் தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். சூப்பரான சொரக்காய் சாம்பார் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். சாம்பார் வந்து தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து சிறுகீரையை வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிறுகீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கீரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுருக்கிறேன். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். கீரை வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சூப்பரான சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சொரக்காய் சாம்பார். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து பாவக்காய் கூட்டு செஞ்சுக்கலாம். ஒன்றரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சைடு வந்து சிறுகீரையும் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாகக்காய் கூட்டுக்கு வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கால் கிலோ பாவக்காய் வந்து எடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பாவக்காய் வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். பாகக்காய் வந்து பாருங்கள் எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தனி மிளகாய் தூளோடு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாகக்காய் கூட்டு வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கூட்டு மாதிரி நல்லா வரட்டும். கூட்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக ஒரு பீஸ் அளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
டேஸ்டியான பாகக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கு காம்பினேஷனாக சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கசப்பே இல்லாத பாகக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.